வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். கும்பராசி சதய நட்சத்திரம், இது ராகுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன், அப்போ தான் ஒரு சில பேருக்கு புரியும். ஏன்னா தசாபுத்தி இருப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 வருடம் இருக்கலாம், 6 வருடம் இருக்கலாம், இல்லை 12 வருடம் இருக்கலாம், 16 வருடங்கள் இருக்கலாம், உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. ஆனால் ஒரு சில பேருக்கு புரியணுன்றதுக்காக சென்ற பகுதியில் எடுத்தால் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பார்க்குறாங்கன்றதுக்காக நான் 10 வருடம் நான் எடுத்துக்கிறேன். 10 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு 16 வருடங்கள் குரு தசை, 10 + 16 26, 26 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். இந்த குரு தசை படிக்கிற காலகட்டத்தில் வருது. இப்போ 10 வயசுக்கு மேலே 26 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி வருது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு தசை ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து 20 வயசோட கூட முடியலாம். ஆனால் படிக்கிற காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறது நல்லதா? இது வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம், தடை தாமதங்கள் கொடுத்துருக்கலாம், இல்லை படிப்பு ரீதியாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். ஏன்னா சனி ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், இவர் வக்கரமாகக்கூடிய காலங்களை கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வரும். அது எல்லாமே மாறும். இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு படிக்கிற காலகட்டத்தில் நல்லாவே இருக்கும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் பார்த்தீங்கன்னாக்கா ராஜகரக தசைகள் மொத்தமே வந்து இப்போ குரு தசை 16 வருஷம் அப்படின்னாக்கா அதன் பிறகு உங்களுக்கு வந்து சனி தசை 19 வருஷம், அதன் பிறகு புதன் 17, கேது, அதுக்கப்புறம் 20 வருடங்கள் சுக்கிர தசை. இப்போ 3 தசைகளை நீங்கள் தாண்டினீங்கன்னாவே, 3 கூட கிடையாது, 2 தசைகள் தாண்டினாவே உங்களுக்கு வயசு ஒரு மிடில் ஏஜ் வந்துடும். அதனால் இந்த வயதில் தசா புத்தி எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த படிக்கிற ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கடைப்பிடிங்க. டோட்டலாகவே படிப்பு தடை படிச்சா எப்படியாவது விழுந்து எழுந்திரிச்சாவது படிச்சிருங்க. என்ன ஆனாலும் சரி, நீங்கள் வந்து எவ்வளோ தடை இருந்தாலும் சரி, எவ்வளோ கடன் பட்டாலும் சரி, நீங்கள் அந்த வயசுங்கிறது இந்த வயசில் படித்தாதான் உண்டு. ஏன்னா அடுத்த வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த சனி ஏழரை சனி வருது இல்லையா, இந்த டைமில் காலவாரி விட்டுரும். டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே படிப்பில் வந்து கை வச்சிரும், தடையை கொடுத்துரும், சரியான படிப்பு எடுத்து படிக்க முடியாமல் பண்ணிடும், இல்லை லவ் அது மாதிரிலாம் போக வச்சிரும். இது மாதிரிலாம் போக வச்சுச்சுனாக்கா, அதாவது உங்களை திசை மாற்றி விட்டுடுச்சுனாக்கா அதன் பிறகு பின்னாடி வரக்கூடிய தசைகள் வந்து டோட்டலாகவே உங்களுக்கு ஸ்பாயில் ஆகிடும். யோகா தசைகள் இருந்தால் கூட கஷ்டப்பட்டுனே இருப்பீங்க. அதனால இது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு எப்படி இது ஆக்டிவ் ஆகும் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியை பொறுத்து, இன்னொன்று இந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனியை பொறுத்து. இவர் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்துல இருந்தால் படிப்பு தடைப்படும், கன்ஃபார்மாக தடைப்படும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த படிப்புங்கிறது நீங்கள் நினைச்ச படிப்பு படிக்காம எதிர்காலத்துக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியாத அளவுக்கு இந்த இடத்துல பண்ணி விட்டுரும். அதனால இந்த இடத்துல தான் நீங்க கவனமா இருக்கணும். அந்த சதய நட்சத்திரக்காரர்கள் படிப்பு ரீதியா எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை இருந்தாலும் சரி, நீங்க என்ன வேணா தவறு பண்ணுங்க, அதாவது லவ் பண்ணுங்க, எப்படி வேணா சுத்துங்க, பசங்களோட எப்படி வேணா இருந்துட்டு போங்க. ஆனா படிப்பு மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்க படிச்சிட்டீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகளா இருந்தாலும் நீங்க சமாளிக்க முடியும். அதாவது நல்ல தசைகளா இருந்தாலும் நல்லா இருக்கலாம். அதாவது உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதை பொறுத்துன்னு வச்சுக்கலாம். இப்போ கெட்ட நேரம் ரொம்ப இருக்குன்னாக்கா ஓரளவுக்கு சமாளிக்கலாம். இந்த படிப்பு வச்சு நீங்க சமாளிச்சுக்கலாம், ஒரு வருமானத்தை வச்சு நீங்க சமாளிச்சுக்கலாம். ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும் அந்த படிப்புங்கிறது, தைரியத்தை கொடுக்கும். அதனால இந்த 20 வயசு 22 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் அப்படின்னாக்கா படிப்பு மட்டும்தான். இந்த டைம்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும். இதை தவிர என்னால எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்திலையும் ரொம்ப மோசமான தசைகள் பாதிக்கப்படுறதும் உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா நீங்க டிராவல் பண்ணுங்க. 20 வயசுக்கு மேலெல்லாம் இப்போ வேலை தேடுறீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வேலை கிடைக்கும். இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு வேலை இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலையில வந்து முன்னேற்றங்கள். ஒரு சில பேருக்கு வந்து வேலை தேடி வேலை கிடைச்சிருக்காது. ஏன்னா ஜென்ம சனியில வேலை போயிருக்கும், ஜென்ம சனியில வேலையில பிரச்சனை கொடுத்துருக்கோம். ரொம்ப நாளா வேலை மாத்தலாம்னு நினைச்சிருப்பீங்க, அதை மாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படுத்திருக்கும். இப்ப ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாற்றங்கள் கொடுப்ப. வேலை ரீதியா நல்ல ஒரு மாற்றம், பொருளாதார ரீதியா நல்ல ஒரு மாற்றம் ஓரளவுக்கு. அதாவது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் தசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் அதுல இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனமா இருக்கணும். முன்னாடி இருக்கக்கூடிய 10 வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும், உங்களுக்கு சிறப்பா இருக்கும், நம்ம அதுல கேரண்டி சொல்லலாம். பின்னாடி அந்த சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி எல்லாம் வந்து ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். தொழில் செய்கிறீங்க, நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, முதலீடாக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இதுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்துல நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக நெகட்டிவாகவும் சொல்லலை. நீங்கள் கவனத்தோடு போனீங்கன்னாக்கா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த 6 வருடத்துல நீங்கள் சமாளிக்கலாம். ஓரளவுக்கு வருமானம் அது இதுன்ட்டு கொஞ்சம் கொடுத்து ஓரளவுக்கு சமாளிக்கலாம். கடன் பிரச்சனையெல்லாம் ஒரு சில பேருக்கு தீரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இப்போ திருமண வாய்ப்புகள் கன்ஃபார்மாக கொடுத்துரும். திருமணத்தில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் 2, 7 பாதிப்புகள் இருந்தால் மட்டும் கொஞ்சம் தள்ளி போகும். ஒரு 29, 30 வயசு வரைக்கும் தள்ளி போயிடும். பாதிப்புகள் இல்லைன்ற பட்சத்தில் இப்போ திருமணம் கூடி வந்துடும். கணவன் மனைக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. 26 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை முன்ன பின்ன வரலாம். சனி தசையை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம், மணிக்கணக்காக பேசலாம், கிட்டத்தட்ட அது 1 மணி நேரம் பேசலாம். ஏன்னா சனி வந்து முதல் 10 வருஷம், பின்னாடி 9 வருஷம் இப்படி பலன்களை மாற்றி கொடுக்கும்.
ஏழரை சனியில கொடுத்துருக்காது. இப்போ சனி தசை ஆரம்பிச்சிச்சிங்க, எனக்கு வந்து இப்போ 26 வயசுலேருந்து 45க்குள்ளே இருக்கிறேன், இல்லை ஒரு 50க்குள்ளே இருக்கிறேன், என்னோட வயசுல இப்போ சனி தசை நடக்குது. சனி தசை ஆரம்பிச்சுலேருந்து நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது, வேலை கிடைச்சிது, வேலையில நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா ராசியாதிபதி அவர் உங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருப்பார். முதல் 10 வருஷத்துல இருக்கிறவங்களுக்கு. ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகு 2020ல இருந்து தான் எனக்கு ப்ராப்ளமே. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வந்து ஏழரை சனியில உங்களுக்கு நன்மை செய்யல. இப்போ வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு நன்மை செய்வார்னு எடுத்துக்கலாம். ஆனா கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல சனி பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, இல்ல சனி பகவானுக்கு வந்து பகை கிரக வீட்டுல இருந்தாலோ, இல்ல பகை கிரகங்களோட நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ, அவர் நட்பு கிரகமா இருந்தா கூட உங்க லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்க ராசிக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும், அப்படி இல்லைனாக்கா இந்த சனி பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும், ராகு கேதுவோட சேர்ந்துருக்கும். இது மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து இந்த சனி வக்ர நிவர்த்தியும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். இதுக்கு முன்னாடி வந்து இப்போ ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்த பிறகு நல்ல யோகத்தை கொடுக்கும், அதை கொடுக்கும், இதை கொடுக்கும் சொல்லியும் நடக்காம இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு நீங்க பார்த்துங்க, உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு தொழில் செய்றீங்களா, அந்த தொழிலில் முதலீடு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. முதலீடுங்கிறத விட நார்மலாக பார்த்து உங்களை அதாவது உஷாரா பண்ணணும். தொழிலுங்கிறது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இன்னொன்று, மாசம்பளத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ப்ரொமோஷன் அதெல்லாம் ஒரு சில பேருக்கு தசை நல்லா இருந்துச்சுன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும், பொருளாதார வரவு, குடும்ப சூழ்நிலை எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தசா ரீதியா உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுப்பார். இது வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்தாரு, இதுக்கப்புறம் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு மாற்றங்கள் தான். வராத பணம் இப்போ வரும். இப்போ வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க கொடுத்து முடிக்கலாம். வருமானம்லாம் இப்போ சிறப்பாக இருக்கும். ரொம்ப லோனெல்லாம் போயிட்டு இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த லோன் எல்லாம் கிளியர் ஆகும், கடன் பிரச்சனைகள் கிளியர் ஆகும். கொஞ்சமாக நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன் நான். தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குரு பார்வை இருக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்தை தான் இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு. அதே பின்னாடி இருக்கக்கூடிய 9 வருடத்துல இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் தான், இல்லைன்னு சொல்ல அவ்வளோலாம் கஷ்டத்தை கொடுக்காது இந்த சனி தசைங்கிறது. முதலீடு அந்த தொழில் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் கவனமா அந்த முதலீடு பண்றது, இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல போடுறது, இந்த வட்டிக்கு விடுறாங்களா அவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பண்ணணும். ரொம்ப பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, ஏன்னா ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா இதை பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியாது, பார்த்து பண்ணுங்க. இது வந்து ஒரு நன்மையும் கன்ஃபார்மா கொடுக்கும். இது வந்து உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து ஒரு நல்ல இடத்துல இருக்கு, இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கு, பரவாயில்ல, சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் கவனத்தோடு போனா இந்த சனி தசையில இந்த ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி நேர்கதியில பயணம் பண்ண போறார். ரெண்டாம் இடத்துல இப்பதான் ரெண்டு கூடைய பலனை முழுமையா கொடுக்க போறார். என்ன பலன் அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகம் சொல்லணும். கோச்சார ரீதியா உங்களுக்கு சிறப்பு. குரு பார்வை இருக்கிற இடம், அவரோட நட்சத்திரம், இது எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த சனி தசையில இருக்கிறவங்களுக்கு. 45 வயசுக்கு மேல 62 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் அஷ்டமாதிபதி தசை பாடாப்பட்டீங்க. ஏன்னா அஷ்டமாதிபதிக்கு ஒரு பலன், 5க்கு ஒரு பலன், அஞ்சாம் அதிபதிக்கு ஒரு பலன், ரெண்டு பலனையும் அந்த சனி பகவான் தான் கொடுத்தார்.
5க்கு ஓரளவுக்கு வருமானத்தை வேலை வாய்ப்பு ஏதாவது கொடுத்துருக்கலாம். ஆனால் அதே வேலை வாய்ப்பில் பிரச்சனை கொடுத்துருக்கோம் ஒன்று. இன்னொன்று வந்து அவமானப்படுத்திருக்கோம். சுற்றி இருக்கிறவங்க யாரும் சரி இருக்க மாட்டாங்க. சொந்த பந்தங்கள் பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. யாரோ உங்களை நீங்கள் யாரெல்லாம் நம்புனீங்களோ அவங்க எல்லாமே உங்களை காலி பண்ணி விட்டுருப்பாங்க. அது மாதிரி தான் போயிருக்கும் அந்த புதன் தசையில். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி, பொருளாதார வரவு கன்ஃபார்மாக அந்த புதன் தசையில் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். குடும்ப வளர்ச்சி நல்லா இருக்கும். உங்களுடைய வாரிசுகள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஏற்ற ஒரு எல்லாமே நடக்கும். இப்போ திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்களா, திருமணம் கூடி வந்துடும். வேலை வாய்ப்புக்காக இருக்காங்களா, வேலை வாய்ப்பு கூடி வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்களா, அந்த தொழில் நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, இந்த புதன் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களை விட உங்களோட வாரிசுக்கு சிறப்பு. உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும், மன அழுத்தத்தில் இருப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு, குடும்ப மேன்மை நல்லா இருக்கும், குழந்தைகள் நல்லா இருக்கும். இது எல்லாமே. இன்னொன்று, தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். அது கூட இன்னும் ஒரு 1.5 வருஷம் மட்டும்தான், அதாவது சனி பயிற்சி ஆகிற வரைக்கும் தான். சனி பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஆகுது இல்லையா, அந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் இந்த புதன் தசைங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து எப்படி கால்குலேஷன் போட்டாலும் இந்த சனி வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு பயிற்சி வருது இல்லையா, அந்த பயிற்சிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா புத்தி மாறும் அந்த டைம் வந்து. உங்கள் சுய ஜாதகத்தில் புத பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை ராகு கேதுவோடு சேர்ந்திருக்கும், தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். புத்தி நடத்தக்கூடிய கிரகம், அந்த கிரகத்துக்கு என்ன ஆகுனாக்கா, இப்போ நீங்க கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பயிற்சி இருக்கு இல்லையா, அதுல இருந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேருக்கு வரும். இது வந்து உங்க சுய ஜாதகத்துல இருக்கும். அதனால அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்றது இந்த நேரங்களில் நல்லது. புதன் தசையை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னு சொல்லலாம். 62 வயசுக்கு மேல 70 வயசு வரைக்கும் கேது தசை. கேது உங்க சுய ஜாதகத்துல கேது பகவான் வந்து செவ்வாயோட வீட்டுல இருந்தா மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சூரியன் சந்திரன்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. மற்றபடி செவ்வாய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொத்து ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், கடன் பிரச்சனை இது மாதிரி கொடுக்கும். மற்றபடி வேற எங்கிருந்து தசை பண்ணாலும் இந்த கேது தசைங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. தொழில் செஞ்சீங்கன்னா தொழில் நல்லா இருக்கும், வேலை செஞ்சீங்கன்னா வேலை நல்லா இருக்கும். குடும்ப பொருளாதாரம் அதெல்லாம் பரவாயில்ல. உங்களுக்கு என்னென்னலாம் எதிர்பார்ப்பு இருக்கோ அதெல்லாம் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். 70 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் குடும்ப வளர்ச்சியும் குடும்பத்தில் நல்ல ஒரு சுப விசேஷங்கள் நடக்கிறது, உங்களுடைய வாரிசுகள் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ தொழிலெல்லாம் சிறப்புங்க. உங்களுக்கு வந்து புதன் தசையிலேருந்தே சொல்ல, புதன் கேது சுக்கிரன் அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அந்த வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுப்பார். மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், கோயில் குளம் போயிட்டு வர்றது. இப்போ வேண்டாத தெய்வங்கள் இல்லை, நீங்கள் வேண்டியிருப்பீங்க, எதுவுமே நடந்திருக்காது. இப்போ அந்த இதுவெல்லாம் நீங்கள் பண்ண பரிகாரம் எல்லாம் இருக்கு இல்லையா, வேள்வி, அதாவது நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணீங்க, எந்தெந்த கோயிலெல்லாம் சுத்துனீங்க, அதனுடைய நன்மைகள் எல்லாமே இதன் பிறகு கிடைக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தியான பிறகு அப்படியே டோட்டலாக ஏழரை சனி விடுதலையாக ஆகிற வரைக்கும் டோட்டலாகவே இந்த பலன்கள் இப்போதான் கிடைக்கும்.
ஏழரை சனியில் முழுமையான பலன்கள் கொடுத்துருக்காது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரதசையில் இருக்கிறவங்களுக்கு, கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.